அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம்மா. வாங்க போகலாம் நம்ம சேனலுக்கு. போயிட்டு இன்றைக்கி கம்பு அடை செய்யலான்ட்டு எடுத்திருக்கேன். பார்க்கலாம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
கேரட் ஒரு கப்பு,
ஒரு கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகாய் ஒரு கப்பு, வெங்காயம், கேரட் எடுத்ததுலேயே வெங்காயம், அதே மாதிரி கீரை ஒரு கப்பு, கீரை ஒரு கப்பு, மாவு வந்து நமக்கு தேவையான அளவு ரெண்டு கப்பு மாவு
சரி.
அப்புறம்
தேவையான அளவுக்கு உப்பு.
போட்டு பிசைஞ்சிக்கணும். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி நல்லா ஒரு வாட்டி கலக்கி விட்டுடலாம் மாவெல்லாம். அவ்வளோதாம்மா, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடை தட்ட போகிறோம். சூடு ஏறிச்சு, அடை தட்டுறோம். தெரியாதவங்க துணி போட்டு கூட தட்டிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். எண்ணெய் சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடி பிடிக்காத எடுத்துட்டு நல்லா திருப்பி போட போகிறோம். இறக்க போகிறோம். ஃபைனல் ஆயிடுச்சு.
கம்பு அடை எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கம்மா. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கம்மா கமெண்ட்டில். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் டிக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.